பிள்ளையாருக்கு அமோகமா அர்ச்சனை பண்ணுங்க.
பேஷா செஞ்சுடுறேன்.
பண்ணிடுங்க.
முத்தமாவும் நீங்க சேர்ந்து வந்திருக்கல, ஏதாவது விசேஷமோ?
ஆமா, இல்ல
அர்ச்சனை உன் பேருக்கா முத்தம்மா பேருக்கா இல்ல ரெண்டு பேருக்கும் சேர்த்தா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி, இது வேற விஷயம். பிள்ளையாருக்கு அம்மா புதுக்கப்படி விஷயமா அர்ச்சனை பண்ணிட்டு வர சொன்னாங்க. அதோ அம்மா வந்துட்டாங்களே.
வேலு, குருக்களையாட்ட என்ன சொல்லிட்டு இருக்க?
அம்மா, நீங்க சொன்ன மாதிரி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லிட்டேன்.
என்ன குருக்களையா, வழக்கமா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தானே அர்ச்சனை செய்ய வருவேன், இப்ப திடீர்னு வந்துட்டனேன்னு பாக்குறீங்களா? ஏன் மத்த நாள்ல நான் இங்க வரக்கூடாதா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? இது உங்க கோவில். வீட்டுக்கு கடக்கால் போடுறப்ப கிடைச்ச விநாயகராச்சுன்னு வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே கோயிலையும் கட்டி எவ்வளவோ செலவு செஞ்சிருக்கீங்க.
இன்னைக்கு நான் வந்ததுல ஒரு விசேஷம் இருக்கு. பெங்களூர்ல படிக்கிற என் தம்பி பிள்ளைங்க 2 பேருக்கும் இன்னைக்கு பரீட்சை ஆரம்பம். அது மட்டும் இல்ல, என் தம்பி புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறான். அது விஷயமா பம்பாய் போயிருக்கான். அந்த பிசினஸ் நல்லபடியா நடக்கணும், வெற்றிகரமா முடியணும்னு விநாயகனை வேண்டிக்க வந்தேன்.
அப்படியா? ஓம் சுக்லாம் பிரதம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயேத் சர்வ விக்னோப சாந்தயே.
நீ எத்தனை வருஷமா மிஸ்டர் தாமோதரன் கிட்ட வேலை செய்யற?
7 வருஷம் ஐயா.
நீ?
அவரோட ஒண்ணு கம்மி, 6. அவர் ரொம்ப நல்லவர் சார். ஒரு பாம்பு வந்தா கூட நான் பயந்துட்டேன், புடிச்சு கொண்டு போய் வெளில விட்டோடான்னு சொல்லுவாரு. அவர் மேல ஒரு கொலை குத்தம் வந்திருக்குண்டா, அது அநியாயம் சார், அக்கிரமம் சார்.
டிரைவர், அவர் எங்கெங்க போவார்னு உனக்கு தெரியுமா?
அவர் அனாவசியமா வெளியே போக மாட்டாரு. ஆபீஸ் போவாரு, கோயிலுக்கு போவாரு. மத்தபடி வீட்டுல அம்மா குழந்தைங்க சவாரி தான். அவர் ஒரு உத்தமருங்க.
ஐயா, அப்ப நான் உத்தரவு வாங்கிட்டேங்களா? ரொம்ப நன்றிங்க.
இறந்தவருடைய பாடி மேல ஒரு ரோஜாப்பு கிடந்தது, அதை பத்தி உங்களால சொல்ல முடியுமா?
ரோஜா பூ கிடந்தா கேள்விப்பட்டேன் சார். கொலை நடந்த இடத்துல யார் சார் ரோஜா பூ வைப்பாங்க?
அதைத்தான் கேட்கிறேன். கொலை நடக்கிறதுக்கு முன்னாலேயோ இல்ல பின்னாலேயோ யாராவது போயிருக்கணும். அது யாரா இருக்கும்னு உங்களால சொல்ல முடியுமா?
சார், நீங்க சொல்றது மாதிரியாவே யாராவது வேண்டியவங்க போயிருந்தா கூட கதறி அழுதுருப்பாங்க, இல்ல போலீஸுக்கு போன் பண்ணிருப்பாங்க. பூ பறிச்சு எப்படி சார் வைக்க முடியும்?
நீ யாருமா?
பேரு முத்தமா சார். இந்த வீட்டுல வேலை செய்யுது 5 வருஷமா. ரொம்ப தங்கமான பொண்ணு, என் கூட தான் வேலை செய்யுது.
நான் உன்ன கேட்கல, நீ வாய மூடு. சக்கரையே இல்லையே. அவரை பத்தி ஏதாவது தெரியுமா?
அதை எப்படிங்க என் வாயில சொல்றது?
ஏன் வாய் ரிப்பேரா?
சும்மா இரியா, தடி பிடிச்சவன் தண்டல்கார ஆகும்போது உண்மை எப்படிங்க வெளிவரும்?
நான் கேட்கறது உங்க முதலாளிய பத்தி.
அதுதாங்க சொல்றேன். நல்லவங்களுக்கு சோதனை வரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப என் கண்ணாலேயே பாக்குறேன். அவர் ரொம்ப நல்லவருங்க. அவரை ஜெயில பிடிச்சு போட்டு அக்கறம் பண்றவங்க உருப்படவே மாட்டாங்க. அவங்க கை கால் விளங்காம ஒரு குளிஞ்சு போயிடுவாங்க. அவங்க குழந்தை குட்டிங்க நல்லாவே இருக்காது. அவங்க குடும்பம் நாசமா போயிடும்.
அது கெட்டது போ. இவ யார சொல்ற? சரி, அப்புறம் பேசிப்போம்.
இவர்தான் ஐயா கைக்கு வழங்க மாட்டினவரா?
ஆமா முத்தம்மா.
நாசமா போக.
இங்கே ஏண்டி கை நீட்டுற? அங்கே நீட்டு.
உண்மை இல்லையா, அவருதான். இதுல வேற காப்பில வேற சர்க்கரை இல்லையா?
இந்தா இத புடி, கூட்டு வைக்கத்தான்.
இதுக்கு
அப்பாடா.
என்ன மக்கார் பண்ணுது? ஐயா, எல்லாம் இறங்குங்க, வண்டி நவராது.
என்னாச்சு?
அடியில அருந்து தொங்குது, நட்டு கயண்டு போச்சு.
உனக்கா?
டேய், அரைஞ்சனா தலை வவுத்துக்குள்ள போயிடும். வண்டிக்குடா. இனிமே வண்டி தானா நவராது, தள்ளினா தான் நவரும். அம்மா, நீங்க கொஞ்சம் அங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு கூப்பிடுறேன்.
சரி, நீங்க எல்லாரும் அழகப்பனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
சரி சரி.
ஏய், தள்ளுங்கடா, தள்ளுங்க.
வாங்கடா.
வேலு இங்கே போறேன்டா. டேய் அமிதாப் பச்சன். டேய், அவன் தண்ணி சாப்பிட வந்தான்டா. என்ன குடிச்ச வேலுச்சாமி?
அது நன்னாரி போட்ட தண்ணி. தினமும் பாதி ராத்திரில குடிப்பேன், காலையில காலி ஆயிரும்.
அப்ப ஏன் சத்தம் இல்லாம போன?
சத்தம் போட்டா அக்கம் பக்கத்துல எந்திரிச்சுக்குவாங்கல்ல, அதுக்கு தான்.
அப்படியா? அப்ப நீ சத்தம் இல்லாம குடி, நாங்க சத்தம் இல்லாம போய் படுக்கிறோம். வாங்கடா.
போயிட்டாங்க.
வேலையை முடிக்கிறதா எங்க வேலை.
ஆளு யாருன்னு சொல்லுங்க.
இது அவனுடைய முகம், இது அவனுடைய அட்ரஸ்.
அவன் கையோடவோ காலோடவோ நாங்க வர்றோம்.
வாங்கப்பா துப்பறியும் சிங்கங்களா, எங்க அலைய அலையன்னு அலைஞ்சிட்டு வர்றீங்க?
அலையிறதுல தான் துப்பு அடிச்சிட்டு வராதான்னு தேடிட்டு இருக்கோம்.
கிடைச்சதா?
அது தொழில் ரகசியம்.
கிடைச்சா மனசுல இருக்கும், மண்டையில இருக்கும்.
கிடைக்கலன்னா அப்படின்னா
திட்டத்துக்கு மேல திட்டம் உருவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓஹோ, அப்ப திட்டத்துக்கு மேல திட்டம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எல்லாம் உருப்படாத கேசுங்க. துப்புரியறதை விட்டுட்டு ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து படிங்க. அதுல காக்கா கதை நிறைய கதை நிறைய இருக்கு.
வேலுச்சாமி, வெட்டி பேச குறைச்சிட்டு வேலையை பாரு. உருப்படியாதான பதார்த்தமா உருவாகும்.
அப்ப என்ன சமைக்க தெரியாது நினைச்சீங்களா?
அப்போ எங்களுக்கு துப்பறிய தெரியாதுங்கிறீங்களா?
நீங்க துப்புறீங்களோ துப்புலையோ, நான் சமைச்சு நிரூபிக்கிறேன்.
நாங்களும் படிச்சு நிரூபிப்போம்.
எங்க மருந்து கொண்டு சொல்லுங்க பாக்கலாம். உங்களால முடியுமாங்கிறத ஒத்துக்கிறேன்.
எங்க திறமைய இப்பவே இந்த இடத்துல நிரூபிச்சு காமிக்கட்டுமா?
எங்க நிரூபிங்க பாக்கலாம். என்ன ஒரு மாதிரியா வாரீங்க, அடிக்க வரீங்களா?
டேய் வேலுச்சாமிய ஆராய்ச்சி பண்ணுங்கடா. இது என்ன டவலா?
இது வேட்டியில துண்டு,
இது என்ன பூ?
கனகாமரப்பூ. டேய் என்ன பண்றீங்க? உள்ளதை எடுத்துறாதீங்கடா. பாருங்க. என்னத்தை கவிட்டு போறாங்க இந்த பசங்க? வந்து சுத்திக்கிட்டு ஒரே குழப்புறாங்களே.
நாங்க உன்னை பத்தி ஒரு பயங்கரமான உண்மையை சொல்ல போறோம்.
என்னப்பா
சொல்லட்டுமா?
குழப்புறாங்க?
நீ இன்னைக்கு
நான் இன்னைக்கு
இன்னைக்கு நீ சிகப்பு.
சிகப்பு.
நீ இன்னைக்கு சிகப்பு கலர் ஜெட்டி போட்டிருக்க.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஐயோ, என்ன எதாவது கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களோ?
இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு? இன்னைக்கு மட்டும் இல்ல, நீ என்னைக்கு எந்த கலர் ஜெட்டி போட்டு வந்தாலும் நாங்க சொல்லுவோம்.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ஜட்டி போட்டா தானே சொல்லுவீங்க. சட்டியை போடாம விட்டுட்டா?
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காடென்பது வல்லவன் வகிடடா கர்ணா.
சாமி,
அட கர்ணனா, என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
முன்னெல்லாம் கையில பாலை கறந்துகிட்டு இருந்தேன்.
இப்ப வாயில கிடக்கிறியா?
இல்ல சாமி, கரண்ட்ல கறக்குறேன்.
கரண்ட் இல்லையா?
ஆமா, சிங்கப்பூர் போனோம்ல, பாலை இருக்கிற மிஷின் ஒண்ணு புடிச்சிட்டு வந்துட்டேன். சரி நீட்டுங்க பாத்திரத்தை நல்லா பாத்துங்க சாமி.
எத
1 2 3. சாமி இந்தான் கொசுரு. சாமி ஒரு செம்பு தண்ணி கொண்டாடுறீங்களா?
தண்ணியா?
ஆமா, அப்புறம் சொல்றேன், போங்க.
எதுக்கு?
1, சீக்கிரம் கொண்டாங்க.
கர்ணா, இந்த வாட்டரு. என்னப்பா அது கண்ணுக்கு எதுக்கே கலப்படமா?
சாமி, முதல்ல நான் உங்க வீட்டுக்கு பாலை ஊத்திட்டு அப்புறம் தான் நான் தண்ணியை கலப்பேன்.
ஓஹோ, அப்படியா? நல்லா கல நல்லா கல. இந்த பாரு, உன்ன மாதிரி ஆளுகள்கிட்ட பாக்கி வச்சுக்கப்படாது, அது மரியாதை இல்ல.
கொடுங்க.
போன மாச பாக்கி.
அப்ப நான் வரட்டுமா?
என்னப்பா இது பால் சுருங்கிருச்சு,
நிழல்ல வச்சீங்கல்ல, அதான் சுருங்கிருச்சு.
வெயில வச்சா உறிஞ்சிருமோ?
அது உங்க இஷ்டம்.
என்ன இந்த பால்காரனை இன்னும் காணுமே? புள்ள வேற கத்திக்கிட்டு இருக்கு. ஏன் இப்படி காதுகிட்ட வந்து கத்துற? ஆமா, ஏன் இவ்வளவு லேட்டு? என் புள்ள பால் இல்லாம வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்கு.
பால்காரன் நம்பி ஏன் பிள்ளைய பாத்துக்கிறீங்க?
உன்னை நம்பி நான் ஒண்ணும் பெத்துக்கல. இந்த ஏரியாவிலேயே நீ ஒருத்தன் தான் நல்ல பாலா ஊத்துற. சீக்கிரம் ஊத்து. பாத்து பாத்து சரியா அளந்து ஊத்தியா?
1 2 இருமா 3. இந்த கொசுரு. அம்மா, ஒரு செம்பு தண்ணி கொண்டு வரீங்களா?
தண்ணியா? எதுக்கு?
கொண்டாவ சொல்றேன்.
சரி இந்தாயா. அட பாவி, என்னையா பால்ல தண்ணிய கலந்துட்ட? அப்படின்னா எனக்கு கொடுத்த பால்லையும் தண்ணி கலந்துருக்கியா?
முதல்ல உங்களுக்கு ஊத்திட்டு தான் அப்புறம் நான் தண்ணியை கலப்பேன்.
அப்படியா? அதான் உன் பாலை குடிச்சிட்டு என் புள்ள புஷ்டியா இருக்குது.
திஷ்டி சுத்தி போடுங்க. I am sorry.
It's okay.
என்ன காலங்காத்தால சேலையை துவைச்சு போட்டுக்கிட்டு இருக்க?
யோ, இது என்னது இல்ல, எங்க அம்மாவது.
ஏன் வேட்டி சட்டை எப்ப துவைச்சு போட போற?
ஆசைதான்.
ரொம்ப குத்தாத, வலிக்குது. போய் ஒரு செம்பு பால் ஊட்டுவா.
எதுக்கு?
பால் ஊத்துன வீட்டுல பூரா தண்ணி வாங்கி ஊத்திவிட்டேன். இப்ப கேன்ல தண்ணி தான் இருக்கு. இன்னும் 2 வீட்டுக்கு ஊத்தணும். நீ ஒரு செம்பு பால் குடுத்தீங்கன்னா கலவை சரியாயிரும்.
சரி சரி, கொண்டு வரேன். இனிமே அடிக்கடி இந்த பக்கம் வராத, எங்க அம்மா பார்த்தா திட்டுவாங்க. நான் வேணா உன்னை பக்கம் உன் வீட்டுக்கு வரேன்.
ரொம்ப நல்லதா போச்சு.
எதுக்கு?
ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கலாம்ல.
என்னம்மா?
அங்க என்ன சத்தம்?
ஒண்ணு இல்ல, எழுத்த விட்டு பையன்.
பையனா?
ஏன் வந்தான்?
பந்து விழுந்திருக்கான், எடுக்க வந்திருக்கான்.
சீக்கிரமா எடுத்து கொடுத்தாரு.
சரிம்மா. யோ, போய் சீக்கிரம்.
ஒண்ணே ஒண்ணு கொடு.
என்னது? மாட்டேன், முடியாது. வேண்டாங்கிற.
என்ன இங்க சத்தம்?
மூஞ்சிருமா?
மூஞ்சூரா? இன்னுமே இங்க என்னன்னா டேஞ்சர். உள்ளதை சொல்வேன், நல்லது செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளத்தில் இருக்கும்.
எங்க பால்கார கரண பாத்தீங்களா? நீங்க யார் சார்? நான் அந்த ஏரியா ஹெல்த் இன்ஸ்பெக்டர். அவன் பால்ல தனியா கலக்க ரிப்போர்ட் வந்திருக்கு. உடனே அவனை பிடிக்கணும் சார். அவன் வரா சார். என்றா?
ஏப்பா கருணா, பால்ல இப்படி தண்ணி ஊத்தி கொண்டாந்தீங்கன்னா நான் எப்படிப்பா எடை கட்ட முடியும்?
நீ ஏன் எடை கட்டுற? உனக்கு அந்த சிரமம் கூடாதுன்னு நானே தண்ணி ஊத்தி கொண்டாரேன்.
நீ செய்யற பாவத்துக்கு அந்த ஆண்டவன் தான் உனக்கு கூலியை கொடுக்கணும்.
இஷ்டம் தான் வாங்கு, இல்லன்னா இன்னைக்கே கணக்கு வெட்டிடுவேன்.
என்னடா வெட்டிடுங்கிற, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல சார், பால் கணக்கை வெட்டிடுவேன்னு சொன்னேன்.
ஆஹா,
அப்படியா? நீ மாமூலா போடு.
ஸ்ட்ராங்கா 2 டீ போடு.
ஏன் சார் தப்பிச்சு போனா தூக்கு கைதி ராஜா, அவனை புடிச்சிட்டீங்களா?
இன்னும் பிடிபடல.
ஏன் சார் ஒரு தூக்கு கைதியை நீங்க தப்பிக்க விடலாமா? அந்த அளவுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட்ல கேர்லெஸ்ஸா இருக்கிறது.
ஏய் கண்ணா, உனக்கு இதெல்லாம் எதுக்கு? போலீஸ் கிட்ட எப்பவுமே சாவகாசம் வச்சுக்காத, அது உனக்கு ஆபத்து.
யோ, உன் வேலையை பாரியா. சார், நாட்டுல தப்பிச்சு போறத விட அவனுக்கு அடைக்கலம் கொடுக்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்படித்தான் வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஒருத்தன்.
ஏய், யார் அந்த வண்ணாரப்பட்ட காளிமுத்து? அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உண்மை சொல்லு.
சார், கேள்விப்பட்ட சொன்ன சார்.
என்னமோ சொல்ல வந்து அதுக்குள்ள மறைக்கிறீங்க. யாரா அவன் சொல்லு.
விளையாடுறீங்க சார்.
சொல்றேன், அவர்கிட்ட பேசுற நீ.
ஏன் சார் அடிக்கிற?
ஏய்,
ஐயோ ஐயோ,
சொல்ற. இப்படி கேட்டா இவன் சொல்ல மாட்டான் சார். ஸ்டேஷனுக்கு கூட்டு போங்க சார்.
போடா போடா. சார் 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 அடிக்க சார் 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 லுங்கி சார்.
வலது காலாவது இடது காலா போட அடிச்சு போட அடிச்சிடுவேன்.
ஏன் தள்ளுறீங்க ஐயா?
யாரா நீ? சார், தப்பிச்சு போனான தூக்கைஜி ராஜா, அவனை பத்தின பல ரகசியங்கள் இவங்கிட்ட இருக்கு சார்.
அது விஷயமா வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஏதோ சொல்ல வந்தான். அப்புறம் மடை கேட்டா அதுக்கப்புறம் வாயவே திறக்க மாட்டேங்கிறான்.
அதான் இங்க தள்ளி வந்துட்டான்.
அடிக்காதீங்க சார். சார், தவளை தான் வாயால கடும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
கேள்விப்படல. இப்ப என்னன்ற?
அது மாதிரியே தான் சார் என் நிலைமை. டீ கடையில இவங்க ரெண்டு பேரும் நின்றுகிட்டு இருந்தாங்க. பேச்சு வாக்குல வண்ணாரப்பேட்டை காளிமுத்துன்னு ஒரு வார்த்தை சொன்ன சார், சந்தேகப்பட்டு புடிச்சிட்டு வந்துட்டாங்க.
சார் சார், இவன் சொல்றத நம்பாதீங்க சார். இவனை விசாரிச்சா 25 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ரகசியம் இவன்கிட்ட கிடைக்கும் சார். ஸ்டேஷன்ல போய் சொன்னா என்ன நடக்கும் தெரியுமில்ல?
என்ன நடக்கும் சார்?
அங்கே பார். அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க. ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க சார்.
ஐயா ஐயா, எம்மா அடிக்காதீங்க, நான் போய் சொல்ல மாட்டேன், இனிமே சொல்லவே மாட்டேன். சார் சார் அடிக்காதீங்க சார், நான் அட்ரஸ் சொல்லிடுறேன், எழுதிங்க சார்.
உண்மையை சொல்லு.
வண்ணாரப்பேட்டை காளிமுத்து, 115, 7வது கிராஸ் தெரு, வண்ணாரப்பேட்டை.
நீ எங்க இருக்க?
நானா பால்காரக்கரனை 11/E, Teynampet 7வது ரோடு.
அப்படி சொல்ல வேண்டியதானே, ஏன் பயப்படுற? இது போதும். இந்த கேஸ வச்சே நான் பெரிய ஆளாயிருவேன்.
அப்ப வருகிறேன் சார்.
Okay constable.
கூப்பிட்டீங்களா சார்?
நீயா கான்ஸ்டபிள்?